கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. வெள்ளைப்போளம் என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக மாற்றி கொடுப்பாராக. உங்களுக்காக ஒரு வசனம் வாசிக்கிறேன். தானியேலின் புத்தகம் 3ஆம் அதிகாரம் அதன் 15ஆம் வசனத்தினுடைய பின்பகுதி. உங்களை என் கைக்கு தப்புவிக்கப் போகிற தேவன் யார் என்றான். பாருங்க, இந்த வார்த்தையை பேசுகிறது யார் அப்படின்னா நேபுகாத்நேச்சார் ராஜா. யாரை பார்த்து பேசுகிறார்? சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்கிற 3 பேரை பார்த்து பேசுகிறார். எதற்காக பேசுகிறார்? ராஜா ஒரு பெரிய பொற்சிலையை நிறுத்தி எல்லாரும் அதை பணிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்ன பொழுது சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ அதை பணிந்து கொள்ளாமல் தங்கள் தேவனாகிய கர்த்தருக்காக வைராக்கியமாய் நின்ற பொழுது ராஜா சொல்லுகிறதான வார்த்தை இது: நீங்கள் அப்படி செய்யாமல் போனால் நான் உங்களை 7 மடங்கு இன்னும் அதிகம் சூடாக்கப்பட்ட அக்கினி சூளையில் உங்களை போட போகிறேன். உங்களை என் கைக்கு தப்பு வைக்கத்தக்க தேவன் யார் அப்படின்னு சொல்லி இங்கே ராஜா கேட்கிறதை பார்க்க முடியும். அதாவது ஒரு ஆங்கில மொழிபெயர்ப்பில் இந்த இடத்துல என்ன சொல்லப்படுதுன்னா, என் கைக்கு தப்பு வைக்க போகிற தேவன் யார் அப்படின்னு சொல்கிறத என்னுடைய வல்லமைக்கு, என்னுடைய பவருக்கு உங்களை யார் விடுவிக்க போகிறாங்கன்னு நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய பவரை இங்கே இந்த ராஜா மேன்மையாய் சொல்லுகிறதை நீங்கள் பார்க்க முடியும். நீங்கள் அதே அதிகாரத்தில் 17ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது அதை சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவின் பதிலை நீங்கள் பார்க்க முடியும். அவங்க என்ன சொல்கிறாங்க? நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராக இருக்கிறார். பாருங்க, அவங்களுடைய நம்பிக்கை யார் மேலே இருக்குது? எந்த வல்லமை உங்களை தப்பு வைக்கும்னு கேட்டீங்க, எந்த தேவன் உங்களை தப்பு வைப்பார்னு கேட்டீங்க. நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்பு வைப்பார் அப்படின்றாங்க. யார் யாருக்கு தப்பு வைப்பாங்கன்னு சொல்கிறாங்க பாருங்களேன். அவர் எரிகிற அக்கினி சூளைக்கும் ராஜாவாகிய உம்முடைய கைக்கும் நீங்களாக்கி விடுவிப்பார். பாருங்க, இங்கே சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவுக்கு இருக்கிற தெளிவை பாருங்களேன். அந்த இடத்துல 2 வல்லமையை அவங்க அப்சர்வ் பண்ணுறாங்க. ஒன்று, நெருப்பு அதிக சூடாய் அந்த அந்த அதோடைய அந்த பவர் பார்த்தீங்க அப்படின்னா இவங்களை கொண்டு போனவங்க, இவங்களை கட்டி கொண்டு போன 3 சோல்ஜர்ஸையுமே அந்த நெருப்பு பட்சித்து போட்டதுன்னு பார்க்குறோம். அந்த அளவுக்கு வல்லமையாய் அந்த நெருப்பு எரிந்து கொண்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் மிகுந்த கோபத்தோடு அந்த ராஜா தன் வல்லமையோடு கூட சிங்காசனத்தில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறான், நேபுகாத்நேச்சார் ராஜா. 2 வல்லமை இவங்க அப்சர்வ் பண்ணுறாங்க. ஆனால் இவங்களுக்கு ஒன்று புரியுது, நெருப்பு எத்தனை மடங்கு அதிகமாக எரிந்து கொண்டிருந்தாலும் சரி, ராஜா எவ்வளோ வல்லமையோடு உட்காந்து எவ்வளோ கோபமாய் தங்கள் மேல் சீறிட்டாலும் சரி, இந்த 2 வல்லமைக்கும் தப்பு வைக்கிற ஒரு சர்வ வல்லமை உண்டு, அது எங்கள் தேவனாகிய கர்த்தர் என்று அவர்கள் நம்பி இருந்தாங்க. ஆகையால் அவங்க தைரியமாய் சொல்றாங்க, அந்த அக்கினியின் வல்லமைக்கும் ராஜாவாகிய உம்முடைய வல்லமைக்கும் தப்பு வைக்கிற எங்கள் தேவனுடைய வல்லமை வெளிப்படும் என்று சொல்லி. பாருங்க, ஒருவேளை இந்த நாளில் நீங்கள் எதை பார்த்து பயந்து கொண்டிருக்கிறீங்க? அதாவது இந்த நெருப்பு எதற்கு அடையாளமாக இருக்குன்னா இயற்கையின் வல்லமைக்கு அடையாளமாக இருக்குது. இந்த ராஜாவின் வல்லமை எதற்கு அடையாளமாக இருக்குன்னா மனித சக்திகளுக்கு அடையாளமாக இருக்குது. ஒருவேளை இயற்கையாய் நடந்த சில காரியங்கள் நிமித்தம் இது எப்படி முடியுமோ அப்படின்ற பயத்தோடு நீங்கள் காத்து கொண்டிருக்கலாம், தயங்கி கொண்டிருக்கலாம். இல்லை சில மனித வல்லமைகளை எதிர்த்து உங்களால் போராட முடியாமல், அவங்க கைக்கு தப்பிக்க முடியாமல், அவங்க கைக்கு தப்பித்து கொள்ள முடியாமல் ஒருவேளை நீங்கள் அந்த மனித வல்லமைகளை பார்த்து பயந்து கொண்டிருக்கலாம். இன்றைக்கு தைரியமாய் சொல்லுங்கள், அது இயற்கையின் வல்லமையாக இருந்தாலும் சரி, ஏதாவது மனித வல்லமையின் கிரியையாக இருந்தாலும் சரி, அது எதுவாக இருந்தாலும் அதிலிருந்து உங்களை மீட்பதற்கு சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் இருக்கிறார் என்று சொல்லி நீங்கள் விசுவாசமாய் அறிக்கை செய்யுங்க. பாருங்க, அந்த வசனம் முடியும் போது எப்படி முடிகிறது தெரியுமா? அதே தானியேல் 3ஆம் அதிகாரம் அதன் 29ஆம் வசனத்தினுடைய கடைசி பகுதி உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். இது ராஜாவுடைய ஸ்டேட்மெண்ட். ராஜா தன் வாய் திறந்து சொல்லுகிறார், இவ்விதமாய் ரட்சிக்கத்தக்க தேவன் வேறொருவரும் இல்லை என்றான். பாருங்க, தேவன் இந்த சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவோட அந்த அக்கினி சூளையில இறங்கி அவங்களோடு கூட உலாவி அந்த அக்கினி அவங்க மேலே பலன் செய்யாதபடி அவங்களை காத்து அவங்களை வெளியே கொண்டு வந்து விட்டார் இல்லையா? இதை பார்த்த ராஜா சொல்லுகிறார், வாவ், இந்த மாதிரி ரட்சிக்கத்தக்க ஒரு தேவன், ஒரு வல்லமையை நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லி ஆண்டவருடைய நாமத்தை துதிக்கிறதை நீங்கள் பார்க்க முடியும். பாருங்க, சில சமயங்களில் சில அக்கினி உங்கள் வாழ்க்கையில் அனுமதிக்கப்படுகிற போது நீங்கள் பயப்படுறீங்க, ஐயோ நான் இதை எப்படி ஃபேஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு. ஆனால் தைரியமாக இருங்க, இந்த அக்கினி உங்கள் மேலே பலன் செய்யாது, அது உங்களை சேதப்படுத்தாது. மாறாக அந்த அக்கினியின் பாதையை நீங்கள் கடந்து வெளியே வரும் பொழுது உங்களை சுற்றி இருக்கிற எல்லாரும் கர்த்தரை அறிந்து கொள்ளும்படி, உங்களை சுற்றி இருக்கிற எல்லாருடைய வாயும் கர்த்தரை துதிக்கும்படி தேவன் பெரிய காரியத்தை செய்திருப்பார். எல்லா வல்லமைகளுக்கும் மேற்பட்ட ஒரு சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய கரம் உங்கள் பட்சமாக நிற்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்க. ஆகையால எதை குறித்தும் பயப்படாம உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை நீங்க தைரியமாய் முன்னெடுத்து போங்க. நாம் ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, ராஜா உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவின் பட்சத்தில் நான் இருக்கிறேன் என்று சொல்லி அவர்களுக்கு வெளிப்படுத்தி, அவர்களை சுற்றிருக்கிற எல்லாருக்கும் வெளிப்படுத்தி காட்டினது போல எங்கள் பட்சத்திலும் நீர் இருக்கிறீர் என்பதை ஆண்டவரே வெளிப்படுத்தி காட்டப்போகிற கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய ஒவ்வொரு பாதையிலும் அந்த கர்த்தருடைய சர்வ வல்லமையுள்ள கரம் கூட இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். Thank you. God bless you.